இன்னைக்கு வீடியோவில் நாம் 7 கப் பர்ஃபி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளே போதும். ஒரே அளவுள்ள கப்பில் 7 கப் அளவு எடுத்து நம்ம இந்த பர்ஃபி செய்யணும். அதுதான் 7 கப் பர்ஃபின்னு சொல்லுவாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த ஸ்டெப்பும் மிஸ்டேக்கும் ஆகாது. பாகு பதம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போய் எப்படின்னு பார்த்துடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பர்ஃபி செட் பண்ணுறதுக்கு ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரேயில் கொஞ்சமாக நம்ம நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி தட்டு இல்லைன்னா தாம்பூலம் ஏதோ ஒன்று எடுத்து கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பர் இருந்தால் கூட பட்டர் பேப்பரும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சைடில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நெய் அப்ளை பண்ணிடலாம். நெய் வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம பர்ஃபி ரெடி பண்ணதும் நமக்கு டைம் இருக்காது நெய் போடுறதுக்கு. அதனால் இப்போவே நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயில் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு சேர்க்குறேன். இன்றைக்கி இந்த கப்பு பயன்படுத்தி தான் எல்லா பொருளும் அளக்க போகிறேன். இந்த கப்பு பார்த்தீங்கன்னா 120 ml கொண்ட கப். இப்போ இதை நம்ம ஜலிச்சுக்கலாம் ஒரு வாட்டி. இப்போ கடலை மாவு நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடலை மாவை வந்து 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த 2 நிமிஷத்துலேயே வந்து சிம்லேயே வச்சு நல்லா வறுத்தோம்னா நமக்கு அந்த பச்சை வாசம் போயிடும். பர்ஃபிலாம் வந்து பர்ஃபியும் நமக்கு குயிக்காக ரெடி ஆகும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து டெசிக்னேட் கோகனட் வந்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். நான் இந்த இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேன். இது முன்னாலே பண்ணி வச்சுருக்கோம், நான் மறந்துட்டேன். அதனால் இதை வறுத்துட்டு இருக்கும்போதே நான் போய் இதை பவுடர் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இப்போ நான் முந்திரியை வந்து நல்லா இந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக அரைக்கல, இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். இதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஆக மொத்தம் நம்ம வந்து இப்போ 3 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். 1 கப் கடலை மாவு, 1 கப் வந்து தேங்காய் துருவல், 1 கப்பு முந்திரி பவுடர், 3 கப் சேர்த்துருக்குறோம். இப்போ 4வது கப்பாக 1 கப் அளவுக்கு நான் நெய் சேர்க்குறேன். நான் வந்து ஃபுல்லுமே நெய்யாக சேர்க்கல, பாதி ரீஃபண்ட் ஆயில் பாதி நெய் தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஃபுல்லாகவே நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு விரும்பி நெய்யெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டா நீங்கள் 1 கப் அளவுக்கு நெய்யுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கட்டி எதுவும் விழுந்துடாமல் நல்லா வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். இது வந்து 3 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்ப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு, 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 கப் அளவுக்கு பால், மிச்சம் வந்து 3 கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் பால், மொத்தம் 7 கப் ஆயிரும். ஆனால் வந்து 3 கப் சர்க்கரை சேர்த்தா நமக்கு வந்து இனிப்பு வந்து ரொம்ப தித்திப்பாக இருக்கும். அதனால் 2 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு நட்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லை நாங்கள் இனிப்பு வந்து விரும்பி சாப்பிடுவோம் அப்படின்னா 3 கப் அளவுக்குமே கூட நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஆக மொத்தம் நம்ம இப்போ 5 கப் அளவுக்கு பொருள் சேர்த்துருக்குறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை வந்து நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். பர்ஃபி மிக்சரை வந்து டக்குன்னு உடனே இந்த மாதிரி கெட்டியப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை, 2 கப் சர்க்கரையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா இலகி வரும். அப்புறமே கொஞ்சம் நம்ம கெட்டிப்பட தொடங்கும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். நம்ம மறுபடியும் கெட்டிப்பட்டு வரும்போது சிம்மில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு மறுபடியும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேர்த்த நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது. உங்களுக்கு தெரியும், சைட்லலாம் நல்லா இது மாதிரி பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நமக்கு பர்ஃபி வந்து கரெக்டாக செட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா இதை கலரி கொடுக்கலாம். அது நல்லா சுழண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம், நெய் அதுலேருந்தும் நெய் பிரிஞ்சு வருது. பார்த்திங்கன்னா தெரியும், எண்ணெய் நல்லா உங்களுக்கு கசிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும் பர்ஃபி. வாசனைக்காக நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேறு ஏலக்காய் தூளுக்கு பதிலாக எசன்ஸ் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா ஃப்ளேவர் வாசம் நல்லாயிருக்கும் சூப்பராக. எசன்ஸ் வச்சுருந்தா அது கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி நொர நொறையாக வருது பாருங்கள். மைசூர் பாக்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே வருது. இப்போ வந்து நம்ம பர்ஃபி கரெக்டாக ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுவே கரெக்டான பதம் தான். நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டுனா நல்லா உருட்டை வரணும். இது கரெக்டான பக்குவம். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து ட்ரேவுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே நெய் தடவுன ட்ரேவுக்கு மாற்றிடலாம். இதை சமன்படுத்திக்கலாம். லெவல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் சூடாக ஆறி இருக்கு, நம்ம மார்க் பண்ணிடலாம். அப்புறமே நம்ம இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.